மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்கப் போகின்ற ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி புதன் பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இதன் காரணமாக உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும்? உங்களது குடும்பம் எப்படி இருக்கும்? திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா? குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா? தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா? உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொளியில் தெளிவாக பார்க்கலாம். ரிஷபம் லக்னம், ரிஷபம் ராசியில் பிறந்த அனைவருக்கும் பெயர்ச்சியாகக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக என்னென்ன மாறுதல்கள் ஏற்படுகிறது என்பதை பார்ப்போம். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் புதன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி ஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எந்த பணியை கையில் எடுத்தாலும் நிச்சயமாகவே உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களும் உண்டு. ஏனெனில் புதன் தற்போது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பயணித்துக் கொண்டு தன்னுடைய கலஸ்திர பார்வையால், ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு லட்சுமி ஸ்தானம், அதிர்ஷ்ட யோக பாக்கிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தை பார்த்து பலப்படுத்துகிறார். புதனின் அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் உங்களுக்கு பல்வேறு விதங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள், நெருக்கடிகள், கஷ்ட நஷ்டங்கள், சிக்கல்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளையும் அழித்து நொறுக்கி ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் நிறைந்து அள்ளிக் கொடுப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்ட யோக சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் உங்களை உறுதியாகவே தேடி வருகிறது. எனவே பல்வேறு வகைகளான இக்கட்டுகளை, சங்கடங்களை நீக்கி முன்னேற்றங்களுக்கு, பணவரவுகளுக்கு வழிகளை வகுத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உண்டு. புதனை நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய சந்திரனின் வீட்டில் புதன் பயணித்துக் கொண்டிருப்பதால், புதன் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கிய ஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளையும் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் கையாண்டு அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற்று அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிப்பதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் நிச்சயமாகவே குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுக நிகழ்வுகள் வெற்றிகரமாக கைகூடி வருவதற்கான யோகங்கள் உண்டு. புதன் எடுத்து காட்டுகிறார். எனவே அதிரடியான அபரிவிதமான மாறுதல்களும் முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிகளுக்கான நல்ல பல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை.
இந்த புதன் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த புதன் அபரிவிதமாக வெற்றிகரமாக மாற்றி கொடுக்கிறார். உங்களுடைய சக்திக்கு மீறிய உங்களால் முடியவே முடியாது என்று நினைத்து கொண்டிருந்த எப்பேற்பட்ட கடினமான பணிகளாக இருந்தாலும் கூட அவற்றை சரி செய்து எளிதாக கணக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்ல பல ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாகவே புதன் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். எனவே நீங்கள் நினைப்பதை விட, ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான முன்னேற்ற யோகங்களை புதன் அள்ளி கொடுக்கிறார். உத்தியோகம், வியாபாரம், நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் நல்ல பெயர் புகழ் கிடைப்பது மட்டுமில்லாமல் மரியாதையும் மதிப்பும் கௌரவமும் அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே நிறைய கிடைக்கும். இனிதாக நிறைய கிடைக்கிறது. எதிர்கால வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நலங்களையும் மனதில் கொண்டு இப்போது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் முடிவுகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அவற்றை உங்களுக்கு வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் வெற்றிகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து உண்டு. வியாபாரத்துறை மட்டுமல்லாமல் தொழில்துறை சார்ந்த பணிகளில் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் வெற்றி ஸ்தானமான மூன்றாம் இடத்தில் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறார். இந்த தருணத்தில் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் அதிக அளவிலான முதலீடுகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இந்த தருணத்தில் எல்லாவற்றையும் நன்கு கணித்து நன்கு திட்டமிட்டு கணக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கக்கூடிய பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாக தான் இந்த காலகட்டங்கள் அமைந்துள்ளது. அரசியல் துறை, கலைத்துறை ரீதியான காரியங்களில் இந்த நேரத்தில் சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். வெகு காலங்களாக சங்கடங்கள், நெருக்கடிகள், இக்கட்டுகள், தடை தாமதங்கள், சிக்கல்கள், சிரமங்கள் என்று இருந்து கொண்டிருந்த கலைத்துறை ரீதியான பணிகளில் பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை உடைத்து எரிந்து வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்றங்களுக்குமான வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களை உங்களுக்கு புதன் அள்ளி கொடுக்கிறார். கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் அதிக அளவிலான கடினமான சிரமங்கள், சிக்கல்கள் என்று இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளை முக்கூட்டு கிரகங்களில் ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் மிகவும் பலமாக வெற்றி ஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட முக்கூட்டு கிரகங்கள் தனித்தனியே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய புதிய முயற்சிகள் அனைத்திலும் சிறப்பு வாய்ந்த நல்ல பல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் வெற்றிகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். இந்த காலகட்டங்களில் சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் ஏற்படலாம். அவற்றை பொருள்படுத்தாமல் உங்களுடைய குறிக்கோளை நோக்கி தீவிரமாக பயணிக்கும் போது உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தாமதங்கள், தடைகள் என அனைத்தும் உங்களை விட்டு விலகுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டு என்பதை புதன் துல்லியமாக எடுத்து காட்டுகிறார்.
இந்த நேரத்தில் கடினங்கள் நிறைந்த சிரமங்கள், சிக்கல்கள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான காரியங்களை, அவற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அடித்து நொறுக்கி வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே கிடைக்கிறது. விவசாயம் ரீதியான விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு கொண்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய விதத்தில் உறுதியாகவே அமையும். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனான சுகாதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புத்திக்கு கல்விக்கு நாயகராக இருக்கின்ற புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திலிருந்து சந்திரனின் ஆட்சி வீடான கடகம் ராசியில், அதாவது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்க இருப்பது சிறப்பு. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்திற்கும் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன். உங்களுக்கு பஞ்சமாதிபதியாகவும் குடும்பாதிபதியாகவும் இருக்கக்கூடிய அமைப்பாக தான் அமைந்துள்ளது. பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் வெற்றிக்கே உரித்தான ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உருவாக்கி கொடுக்கிறார் புதன். சூரியனுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய கிரகம் என்பது மட்டுமில்லாமல் புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு நாயகராக இருக்கிறார். புதன் அள்ளி கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல் என்பது எதிரிகளை அழித்து நொறுக்கக்கூடிய அளவிற்கு வீரமும் விவேகமும் துணிச்சலும் நிறைந்த ஒன்றாக அமையும். இப்படிப்பட்ட புதன் இந்த தருணத்தில் அறிவு நுட்பங்களை பயன்படுத்தி உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான அபரிவிதமான கடினமான பிரச்சனைகளை கூட எளிய முறையில் உடைத்தெறிவதற்கான நல்ல பல சிறப்பு வாய்ந்த ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோக சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே உருவாக்கி கொடுக்கிறார். புதன் மிகவும் பலமாக கணிதம், வித்தை, எண் ஜோதிடம், மீடியா, கணினி, செய்தித்தாள், பயந்த சுபாவம், பேச்சுத்திறன், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு அறிவுரை அளிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் எண்ணற்ற முறையில் வாரி வழங்கக்கூடிய பிரம்மாண்டமான அபரிவிதமான ஆற்றல் கொண்டவராக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட புதன் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பணம் கட்டுக்கட்டாக கொட்டும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்ல பல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகள் கண்டிப்பாகவே உண்டு. காலசக்கரத்தில நட்பை கொண்டாடக்கூடிய அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த கிரகமாக புதன் திகழ்கிறார். ஏன்னு கேட்டீங்கன்னா, சந்திரன் ஒருவரை தவிர மற்ற எல்லா கிரகங்களையும் நட்பு கிரகமாகவோ அல்லது சமகிரகமாகவோ பார்க்கிறார். தற்போது அவர் பயணித்துக் கொண்டிருக்கின்ற வீட்டிற்கு அதிபதியான சந்திரன் தன்னுடைய பார்வையில் புதனை நட்பு கிரகமாக பார்ப்பது சிறப்பு. எனவே நட்பை கொண்டாடக்கூடிய அருமையான கிரகம் என்றால் அது கண்டிப்பாகவே புதன் தான் என்று உறுதியாக கூற முடியும். புதன் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனுக்கு நண்பராக இருப்பது மட்டுமில்லாமல் சூரியனுக்கு பக்கத்திலேயே அதிக அளவிலான ஒளி பொருந்திய கிரகமாக இருப்பவர் புதன்.
புதன் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஜென்மராசி எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம் போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும் போது அந்த அளவுக்கு நல்ல பலன்களை எதிர்பார்ப்பது கடினம். மற்ற இடங்களில் பயணிக்கும் போது நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான நல்ல பல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சி யோகங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுப்பார். நன்றி.